Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா படையல் சிவானோட நோ ஆயில் நோ பாயில் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். படையல் ரெஸ்டாரண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா world first raw vegan restaurant. Padayal Sivanna வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலான ரெசிபீஸ் வந்து நோ ஆயில் நோ பாயில் மெத்தடில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க வந்து ஒரு இன்ஸ்டியூட் வச்சும் நடத்திட்டு வராங்க, எப்படி வந்து ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் வந்து எவ்வளோ அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லஞ்சுக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து மீல்ஸ் தான் நம்ம ஆர்டர் பண்ண போகிறோம்.
ஆ.
இவங்களோட இன்ஃப்ராவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. இங்கே வர எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டர் வந்து கொடுக்குறதில்ல, வெட்டி வேர் கலந்து வச்ச தண்ணி தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக் வந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீல்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. ஸோ ஒரு மீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஐயா நம்மாழ்வார் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இயற்கை சார்ந்த உணவுகளை தான் வந்து சாப்பிட வந்து வலியுறுத்துவார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுபது பேர் வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஏரியா ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெயிட்டிங் ஏரியாவும் இருக்குது. ஸோ கூட்டம் அதிகமாக இருக்கிற டைமில் வந்து இங்கே வெயிட்டிங் ஏரியாவும் வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீல்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். நாங்கள் வந்து ரெண்டு மீல்ஸ் ஆர்டர் பண்ணோம். So five hundred rupees pay பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு welcome drink மாதிரி கொடுத்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் நெல்லிக்காவும் மிக்ஸ் பண்ணி அதில் நாட்டு சர்க்கரை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சியா சீட்லாம் போட்டு ஒரு welcome drink கொடுத்தாங்க. அது பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் வந்து மீல்ஸ் ரெடியாகி எங்களுக்கு டேபிளுக்கு வந்துருச்சு. ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வகையான ஐட்டம்ஸ் வந்து இதில் வந்து சர்வ் பண்ணுறாங்க. பிளேட் பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. நோ ஆயில் நோ பாயிலில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் பண்ண முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. என் பிளேட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சையான காய்கறி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு பீட்ரூட்டு வந்து தேங்காயும் பீட்ரூட்டும் பச்சையாக வந்து போட்டு பொரியல் மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெண்பூசணியில் வந்து கூட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பச்சை வெண்டைக்காயில் ஸ்வீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு நாட்டு சக்கரை போட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சவுச்சோ சாம்பார், மோர் குழம்பு, தூதுவளை ரசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம். பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா பழத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை சட்னி. வெத்தலையில் சட்னி பண்ண முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பசு மஞ்சள் ஊறுகாய். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வடை. ரைஸுக்கு ஆல்டர்னேட் வந்து இயற்கை உணவில் வந்து நோ ஆயில் நோ பாயில் மெத்தடில் வேறு எதுவும் இல்லை. ஸோ அவல் தான் வந்து சர்வ் பண்ணி ஆகணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நோ ஆயில் நோ பாயில் மெத்தடில் வந்து சாப்பிட்றேன். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சவுச்சோ சாம்பார் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான். சவுச்சோ சாம்பாரோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக நல்லா இருந்தது. யூஸ்வலாக எல்லோரும் வெத்தலையில் பீடாக தான் போடுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சட்னியாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இதனோட டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு எனக்கு இது என்னன்னு தெரில, ஏதோ ஒரு பொரியல் நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பசு மஞ்சள் ஊறுகாயின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி தான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பச்சை மஞ்சள் எடுத்து அதையே வந்து ஊறுகாய் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அதனோட டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அடுத்து நம்ம பீட்ரூட் பொரியலை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு தெரிஞ்சுது. நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு வணக்கும் போது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக வரும். அடுத்து நம்ம மோர் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மோர் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வித்தியாசமாக இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட கேட்டோம், இது வந்து பால்லேருந்து எடுத்த மோர் கிடையாது, இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால்லேருந்து எடுத்த மோர். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா பழத்தில் செஞ்ச பாயாசம். ஃபஸ்ட் டைம் வந்து கொய்யா பழத்தில் பாயாசம் இப்போ தான் சாப்பிட்றேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருந்தது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஃப்ளேவருமே. நீங்கள் எந்த ஹோட்டல் இல்லை ரெஸ்டாரண்ட் போய் நீங்கள் மீல்ஸ் ஆர்டர் பண்ணிங்கனாலும் ஒன்று இல்லை ரெண்டு ஸ்வீட்ஸ் வந்து வைப்பாங்க. இதுவும் அது மாதிரி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து முளை கட்டி அதில் வந்து கரும்பு சர்க்கரையும் மாதுளம்பழம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்வீட் மாதிரி கொடுத்தாங்க. இதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை வந்து நான் ட்ரை பண்ணதில்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பீடான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. சரி, உள்ளே என்னடா ஸ்டஃப் வச்சுருக்காங்கன்னு நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணோம். உள்ளே பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, வெள்ளரி விதை, நாட்டு சர்க்கரையோ இல்லை குல்கந்தான்னு தெரில, எனக்கு அது ஒரு டவுட்டாக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு வந்து வச்சு கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. ஓவராலாக பார்த்திங்கன்னா மீல்ஸ் வந்து கொடுத்த காசுக்கு வந்து ஒர்த்துன்னு சொல்லுவேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு மில்க் ஷேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாலில் செஞ்ச மில்க் ஷேக் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் செஞ்சது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின், நட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் இதெல்லாம் ஆட் பண்ணி வந்து செய்கிறாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே சூப்பராக இருந்தது.
வாழைப்பழம் சாலட்டு, வச்ச வேர்க்கடலை.
ஆ ஓ சரி சரி, வாழைப்பழ சாலடுங்களா அது?
ஆமாங்க.
ஓ, இது வந்து அவ்வளோ தான் இருக்குங்களா?
இது இல்லை, அவல் இல்லை, இது வாழைப்பழம்,
ஆ ஆ
நாட்டு சக்கரை.
ஆ
இவர் நம்மளை மாதிரி சாப்பிட மாட்டாங்க.
ஆ
இவர் பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி நிலக்கடலை அப்படி சாப்பிட்ற ஆள், பச்சையாக சாப்பிட்றவங்க.
ஓ ஆ ஓ சரி சரி சரி.
இப்போ இங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காந்திபுரத்தில் நூறு ரோட்டில் டாடா பேட்டில் செவன்த் ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வேளையும் இருக்குது. காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு, நைட்டு டின்னர், மூணு வேளைக்குமே உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிய லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டு வேளை கொடுத்துட்ருக்குறோம். லஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ்லேருந்து பீடா வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சு ஐட்டம் இருக்குங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், துவையல், அவியல், வடை, பாயாசங்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு ஐட்டம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டின்னரில் பார்த்திங்கன்னா இட்லி, பணியாரம், பொங்கல், கிச்சடி, உப்புமா அந்த மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான recipe no oil no boil மெத்தேடில் இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்றது ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மாதிரி தான், சரிங்களா? ஒரு பதினஞ்சு ஐட்டம் தான் இருக்கும். இதில் நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான ரெசிபி இருக்குங்க. தானியம் பார்த்திங்கன்னா முளை தானிய பயிர் சொல்லுவாங்க, ஸ்ப்ரவுட்ஸ்.
ம் ம்
அதுவும் அதே மாதிரி இங்கே ஏழு நாள் ஏழு விதமான பயிர் இருக்கும். இப்போ கொள்ளு, அதிலே கொள்ளுலேயே கருப்பு கொள்ளு, சிகப்பு கொள்ளு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நரிப்பயிறு சொல்லுவாங்க, பச்சை பயிறு, கருப்புளுந்து, வெந்தயம், கொண்டைக்கடலை சொல்லுவாங்க.
ஓ சரி, அதுதான் கேட்டேன். ஆ ம் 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 ம்
அந்த மாதிரி ஏழு நாள் ஏழு விதமான பயிர் இருக்கும்.
ஓ சரி சரி.
ஒவ்வொன்றும் எல்லாமே வடையிலேருந்து உங்களுக்கு பொரியல், துவையல் ஐட்டம் மட்டும் மாறிட்டே இருக்கும்.
ஓகே. மெனு வந்து சேம் தான், ஐட்டம் மட்டும் மாறும் அதில். ஓ ஓ சரி சரி.
உங்களுக்கு ஒவ்வொரு ஐட்டமும் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும்.
ஓ, நான் ஏன்னா டெய்லி வரணுமாட்டிருக்கு அப்படின்னா.
வாங்க, வீடு இங்கே தானே, பக்கம் தானே, வாங்க. ஆமாங்க, இட்லி, பணியாரம், பொங்கல், கிச்சடி அந்த மாதிரி வரும்.
ஓ, ஈவினிங் வந்தால் அந்த இட்லி மாதிரி இருக்குங்க.
ஈவினிங் மெனுவும் நான் காட்டுறேன் வாங்க.
ம் ஓகே, இதுலேயே இருக்குங்க.
இது வந்து ஈவினிங் மெனு,
ஓ சரி சரி சரிங்க.
நேற்று மெனு.
கருவேப்பிலை ஜூஸு, கொத்தமல்லி வடை, பாதாம் உப்புமா.
வாங்க, எல்லோரும் வாங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான அட்மாஸ்பியர் இருக்கும் இங்கே. வாங்க, எல்லோரும் வாங்க. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். நன்றி, வணக்கம்.